நம்முடைய தமிழில் நிறைய பழமொழிகள் உண்டு. இதில் பார்த்தோம்னா ஒரு பழமொழி, இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு ஒரு பழமொழி உண்டு. இந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம்னு நிறைய பேருக்கு தெரியல. இப்போ ஒருத்தன் இளைச்சி திரும்ப ஓடா இருக்கான்னா அதுக்கு என்ன காரணம்னா, அந்த அவனுக்கு ஆத்ம பலம் இல்லை. அது மட்டும் கிடையாது, அவனுக்கு பிதர்களுடைய சாபங்கள் அந்த குடும்பத்தில் நிறைய இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு உடம்புல வந்து அந்த கால்சியம், அந்த புரோட்டீன் அப்படிங்கிறதெல்லாம் சத்து கம்மியாக இருக்கும் அவளுக்கு. இப்போ இவாளுக்கு நம்ம என்ன கொடுக்கணும், நீர் சத்து வற்றி போயிடும். அவளுக்கு இந்த சதைகள் இருக்காது. அதனால தான் இழைச்சி போயிருப்பான். நீர் சத்து வற்றி விடும். எவ்வளோ தான் தண்ணி குடித்தாலும் நீர் வத்திகிட்டே இருக்கும், ட்ரை ஆகிட்டே இருக்கும். ஏன்னு சொன்னால் அந்த பிதுர் சாபங்கள் உள்ள அனலாக தகிச்சுட்டு இருக்கும்போது எவ்வளோ தண்ணி குடித்தாலும் அது வந்து ஆவியாக போயிடும், எலாபரேட் ஆகிடும். அதனால் அவன் இழைச்சே இருப்பான். இப்போ இவனுக்கு வந்து என்ன கொடுக்கணும்னு சொன்னால், அந்த எள்ளு என்று சொல்லக்கூடிய அந்த புரோட்டீன், அந்த கால்சியம் இருக்கக்கூடிய எள்ளை, அந்த நல்லெண்ணெய், இதை வந்து அவன் அதிகமாக எடுத்துக்கணும். எள்ளு உருண்டை சாப்பிட்லாம், எள்ளு சாதம் சாப்பிட்லாம். இதெல்லாம் சாப்பிட்டா ராத்திரி பொழுது சாப்பிடக்கூடாது, பகலில் சாப்பிடணும். சாப்பிடுகின்ற பொழுது அவர்கள் உடம்பு நல்லா ஆரோக்கியமாகி விடுவார்கள். அதே மாதிரி ஒருத்தர் ரொம்ப குண்டாக இருக்கான், கொழுத்து போய் இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் என்ன, அந்த சந்திரனுடைய வழி அப்பா அம்மா, சந்திரனுக்கு மாத்திருக்காரன்னு பேர். அந்த ச கேது தான் அம்மா வழி முன்னோர்கள், ஆன்செஸ்டர்ஸ். அப்போ இந்த சந்திரன் தான் சரீரம். அப்போ அந்த சரீரம் கொழுத்து போய் இருக்குன்னு சொன்னால் அந்த கொழுத்ததுக்கு காரணம் முன்னோர்கள், அம்மா வழி முன்னோர்களுடைய பாவம் அதிகமாக இருந்ததுன்னா ஒருவன் உடம்பு வந்து கொழுத்து போய் ஃபேட்டாக இருப்பான். அப்போ அம்மாவளி முன்னோர்கள் பாவம் அவளுக்கு நிறைய இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதை குறைக்கணும்னு சொன்னால் அந்த அம்மாவளி முன்னோர்கள் ஆன்சிஸ்டர்ஸுக்கு அதிபதியான கேது, அந்த கேதுவுடைய தானியமான கொள்ளு, அந்த கொள்ளு கஞ்சியாக சாப்பிட்டால் அவனுடைய உடம்பு ஃபிட் ஆகிடும். அதனால தான் குதிரைக்கு கொள்ளு கொடுக்குறா. குதிரை அவ்வளோ வெயிட் இருந்தாலும் அந்த கொள்ளை சாப்பிட்டு அந்த ஹார்ஸ் பவர்னு சொல்கிறோம் இல்லையா, எவ்வளோ ரேஸில் குதிரையை தான் வச்சுருப்பான், ஃபாஸ்ட்டாக ஓடும். அப்போ அவ்வளோ பெரிய வெயிட்டை தூக்கின்னு அந்த குதிரை ஓடுறது. அது மட்டும் கிடையாது, நல்ல ஒரு ஞாபக சக்தி, அந்த தே த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி டிகிரி அந்த தன் கண் பார்வையால் உள்ளே சுற்றி பார்க்கக்கூடிய சக்தி குதிரைக்கு உண்டு. அது மட்டும் கிடையாது, பூர்வ ஜென்மத்தை கூட ஞாபகம் பண்ணக்கூடிய சக்தி குதிரைக்கு உண்டு. அப்பேற்பட்ட ஒரு ஞானம். ஏனென்றால் கேதுவுக்கு ஞானகாரகன் என்று பேர். அந்த மாதிரி ஒரு ஞானம், நல்ல ஒரு அறிவு, அந்த உடம்புடைய ஒரு ஸ்ட்ரென்த்து, இதுக்கு அனைத்துக்கும் ஆதாரம் கொள்ளு. எனவே இளைத்தவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுவுக்கு பின்னால் என்கின்ற பழமொழிக்கு பின்னால் பெரிய ரகசியம் இருக்கிறது.